Example eleven point fourteen. At a particular moment, a student needs to stop his speedy bike to avoid a collision with the barrier ahead at a distance of forty meters away from him. Immediately, he slows the bike under the braking at the rate of eight meter per second square. If the bike moving at the speed of twenty-four meter per second, when the brakes are applied, would it stop the before the collision? அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஃபஸ்ட்டு let கொடுத்துருக்கிற கணக்கில் let A to be the acceleration. Acceleration என்னது? Already it has as an velocity, அதை இன்க்ரீஸ் பண்ணுறது தான் ஆக்சலரேஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? So V to be the velocity of the car அந்த S to be the distance அப்படின்னு நம்ம எழுதிக்கிறோம். டிஸ்டன்ஸ் ஆர் டிஸ்பிளேஸ்மெண்ட், அதுதான் டிஸ்டன்ஸு. ஸ்டேட்டட் is இந்த கால்குலஸ் டெர்மினாலஜி படி பார்க்கும்போது velocity v equal to ds by dt அப்படின்னு நம்ம எடுக்கிறோம். Is the rate of change of the position with the time. அந்த acceleration a equal to dv by dt is the rate of change of velocity with the time. எல்லாமே டைமோட தான் நம்மளுக்கு கால்குலேட் ஆகுது இல்லைங்களா? Here the acceleration is as a negative. The given that the retardation of the car will be eight meter per second square. அதாவது acceleration equal to dv by dt. அது எவ்வளோ ஈக்குவல்னு சொல்லியிருக்காங்க? மைனஸ் எயிட் அப்படின்ட்டு நெகட்டிவ்ல கிடச்சிருக்கு மீட்டர் per second square. இங்கே பொதுவாக நம்ம பார்க்கும்போது என்ன சொல்லியிருக்காங்க? Here the acceleration is நெகட்டிவ்னு சொல்லும்போது நம்ம பிரேக் அடிக்கும்போது என்ன ஆகிடும்? கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஸ்பீடு நெகட்டிவ்ல வரும் இல்லைங்களா? ஸ்லோ டவுன் ஆகும். அதை தான் the car is eight meter per second square. அப்போ acceleration equal to dv by dt equal to minus eight meter per second square அப்படின்றத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? பிரேக் அடிக்கும்போது அது ஸ்லோ டவுன் ஆகும் இல்லைங்களா? அது நேச்சர். இப்போ ஆக்சலரேஷன் ஆல்ரெடி பார்த்தோம், நம்மளுக்கு மைனஸ் எயிட் அப்படின்னு வருதுன்னு சொல்கிறோம். அதுதான் என்னது? Dv by dt is equal to minus eight. அப்போது நம்மளுக்கு தேவையானது டிவி மட்டும்தான். அப்போ இந்த டிடியை தூக்கி அந்த பக்கம் கொண்டு போகிறோம். அப்போ minus eight into dt, integrating the both side அப்படின்னு சொல்லும்போது என்னது? Integrate integration of dv equal to minus integration of eight dt. அப்போ எயிட் கான்ஸ்டண்ட்டாக இருக்கிறது ஃப்ரண்ட்டில் வந்துடும் இல்லைங்களா? அப்போ integration of dv equal to minus இந்த எயிட்டை தூக்கி இப்படி மைனஸ் எயிட்னு போட்டுக்கிறோம். ஆல்ரெடி மைனஸ் இங்கே இருக்குது, இந்த எயிட் மட்டும் கான்ஸ்டன்ட் முன்னாடி வருது. இன்டெகிரேஷன் இன்டூ டிடி அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். இப்போ இன்டெகிரேஷன் பண்ணும்போது டிவி வந்து வி ஆகிடும் இல்லைங்களா? Minus eight as it is அப்படியே தான் இருக்கும். டிஃப்ரென்ஷியேஷன் ஆஃப் டிடி வந்து நம்மளுக்கு டி ஆகிடும், ப்ளஸ் சி அப்படின்னு நம்ம எழுதிக்கிறோம். When the brakes are applied, அப்போ brakes are appliedன்னு சொல்லும்போது time equal to zero and velocity equal to twenty four meter per second அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அப்போ substituting is in above the equation v equal to minus eight t plus c. அப்போது வெலாசிட்டி எவ்வளோ இருக்குது நம்ம சொல்லியிருக்காங்க, டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அப்போ அந்த டுவெண்ட்டி ஃபோரில் நம்ம என்ன செய்கிறோம், வெலாசிட்டி வியை டுவெண்ட்டி ஃபோர்னு நம்ம போட்டுக்கிறோம். இது வந்து நம்ம புக்லேயே தான் கொடுத்துருக்காங்க வெலாசிட்டி இல்லைங்களா? அதை வந்து டு பி கிவன், இது வந்து நம்மளுக்கு கொடுத்ததே தான், கிவன் இன் சம். ஸோ இதை வந்து நம்ம விக்கு பதில் டுவெண்ட்டி ஃபோரை போட்டுக்கிறோம், ஈக்குவல் டு மைனஸ் எயிட்டுக்கு போட்டுக்கிறோம். அப்போது இங்கே பிரேக் அப்ளை பண்ணும்போது டி பிகேம் ஜீரோ ஆயிடுது ப்ளஸ் சி. அப்போ eight into zero became zero plus c. அப்போ டுவெண்ட்டி ஃபோர். அப்போ velocity equal to minus eight t இல்லைங்களா? இப்போ ஒன்று we equal to நம்மளுக்கு என்ன ஆகிடும், டோட்டலாக சி ஈக்குவல் டு இது ஜீரோ ஆனோன்னு C equal to twenty four இல்லைங்களா? அப்போ v equal to minus eight t plus twenty four அந்த ஒன்றரை ஈக்குவேஷனில் நம்ம என்ன செய்கிறோம் இப்போது கண்டுபிடிக்கலாம். அப்போ ds by dt equal to minus eight t plus twenty four. It is required to find the distance, not the velocity இல்லைங்களா? அப்போது ds equal to minus eight t plus twenty four, இந்த dt வந்து இங்கே வந்துடும், அதுதான் இங்கே dt இங்கே வந்துடுச்சு, புரியுதுங்களா? அப்போ டிஎஸ் டிஎஸ்ன்னா நம்மளுக்கு என்னது, டிஸ்டன்ஸ் இல்லைங்களா? அந்த டிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கிறதா எஸ், அதை நம்ம டிஃபரன்ஷியேஷன் பண்ணுறோம். Equal to minus eight t into dt தனியாக போட்டுக்கிறோம், அப்புறம் ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ டிடியை தனியாக நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். இன்டெகிரேட்டிங் அந்த போத் சைட்ஸ். இப்போ இன்டெகிரேட் பண்ணும்போது integrating on ds equal to integration of minus eight t into dt plus integration of twenty four dt அப்படின்னு நம்ம எழுதிக்கிறோம், புரியுதுங்களா? அப்போ எஸ் என்னன்னது டிஸ்டன்ஸ். அப்போ ஈக்குவல் டு இந்த கான்ஸ்டன்ட் மைனஸ் எயிட் தூக்கி ஃப்ரண்ட்டில் போட்டுட்டு இன்டூ டி இன்டூ டிடின்னு எழுதிக்கிறோம். ப்ளஸ் அதேமாதிரி இந்த டுவெண்ட்டி ஃபோர் கான்ஸ்டன்ட் தூக்கி ஃப்ரண்ட்டில் போட்டுக்கிறோம், twenty four integration into dt அப்படின்ற அந்த கண்டிஷன் ஃபஸ்ட்டு நம்ம கான்ஸ்டண்ட்டாக இருக்கிறதெல்லாம் வெளியில் கொண்டு வந்துடுறோம். அதுக்கப்புறம் நம்ம இன்டெகிரேஷன் பண்ண போகிறோம், புரியுது இல்லைங்களா? அப்போ எஸ் ஈக்குவல் டு மைனஸ் எயிட்ன்றது அப்படியே போட்டுக்கிறோம். டி வந்து t to the power of ஒன்ன்ற மாரி நம்ம திங்க் பண்ணிக்கணும். உடனே power t to the power of power பார்த்தீங்கன்னா integration x to the power of n into dx equal to x to the power of n plus one bringing to the power as a denominator plus c, but n is not equal to minus one அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா இன்டெகிரேஷன் ஃபார்முலாவில். அந்த ஃபார்முலாவில் எங்கே எடுத்து அப்ளை பண்ணும்போது one plus one became two ஆகிடும். அதே the bringing to the denominator அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். ப்ளஸ் இந்த டுவெண்ட்டி ஃபோர் டி ப்ளஸ் இங்கே நம்ம என்ன பார்க்குறோம், இன்டெகிரேஷன் ஆஃப் இதை பண்ணும்போது நம்மளுக்கு டி தான் வரும், அந்த டீயை தூக்கி அப்படியே போட்டுக்கிறோம், புரியுதா? இன்டெகிரேஷன் டிடி பண்ணும்போது டி வரும், இந்த twenty four into d t போட்டுக்கிட்டு ப்ளஸ் சி ஒன் அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். அப்போ எஸ் ஈக்குவல் டு இங்கே மைனஸ் எயிட் இருக்குது இல்லைங்களா, இது இந்த பக்கம் வரும்போது இது இந்த பக்கம் மைனஸ் எயிட் பை டூ. அப்போ இந்த டூவால் இந்த minus eight minus four times போகும். அப்போ அது டி ஸ்கொயர் அப்படி டி ஸ்கொயர் போட்டுக்கிறோம், ப்ளஸ் ப்ளஸ் போட்டுக்கிறோம், twenty four t plus c one அப்படின்னு நம்ம போடுறோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறோம், s equal to minus four t square plus twenty four t plus c one அப்படின்ற ரெண்டாவது ஈக்குவேஷன், புரியுது இல்லைங்களா? இப்படி நம்ம எழுதுகிறோம்.
To determine the C one, stopping the distance S is measured from his from where and when the brakes are applied so that t equal to zero, S equal to zero அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிரும். ஏன்னா பிரேக் அப்ளை பண்ணும்போது டைம் ஜீரோ ஆயிடுது, நம்மளுக்கு என்னது டிஸ்டன்ஸ் ஜீரோ ஆகிடும் இல்லைங்களா? Substitute that equation one, we get v equal to zero, புரியுதுங்களா? அப்போ அது போட்டுக்கிறோம் into minus eighty plus twenty four. அந்த ஈக்குவேஷன் ஒன்ல தூக்கி போட்டுறோம். அப்போ போட்டோடனே ஜீரோ ஆகினோடனே மீதி நம்மளுக்கு என்ன இருக்குது? Minus eighty plus twenty four இருக்குது. அந்த மைனஸ் எயிட்டியே இந்த ஈக்குவேஷனுக்கு இந்த பக்கம் கொண்டு வரோம். அப்போ eighty equal to twenty four, t equal to twenty four by எயிட்டை போடுறோம். அது த்ரீ டைம்ஸ் போயிடும் இல்லைங்களா டுவெண்ட்டி ஃபோரில். அப்போ டி ஈக்குவல் டு த்ரீன்னு கிடைக்குது. Substituting the t equal to three in equation two. Equation two என்னது? S equal to minus four t square plus twenty four t. இதுதான் நம்மளுக்கு என்னது செகண்ட் ஈக்குவேஷன். அதில் தூக்கி சப்ஸ்டியூஷன் பண்ணும்போது எஸ் என்னது டிஸ்டன்ஸ் அந்த ஃபார்முலா கண்டுபிடிச்சோம் இல்லைங்களா, அதில் கண்டுபிடிச்சி. அப்போ மைனஸ் ஃபோர் இன்டூ டிக்கு பதிலாக நம்ம டூ த்ரீ போட்டுக்கிறோம். ஏன்னா டி எத்தனை கண்டுபிடிச்சோம் இப்போ இங்கே அந்த த்ரீயை தூக்கி நம்ம three square plus twenty four into டிக்கு பதில் த்ரீயை போட்டுக்கிறோம். அப்போ S equal to minus four into three three sir எவ்வளோ ஆகிடும்? நைன் ஆகிடும். Plus twenty four into three seventy two ஆகிடும். அப்புறம் S equal to plus into minus minus four nine என்னது ஃபோர் இன்டூ நைன் எவ்வளவு? தேர்ட்டி சிக்ஸ் ஆகிடுது. ப்ளஸ் செவன்ட்டி டூ. அப்போது செவன்ட்டி டூலேருந்து மைனஸ் தேர்ட்டி சிக்ஸ் போயிடுச்சுன்னா வெறும் தேர்ட்டி சிக்ஸ் கிடைக்கும். கிரேட்டர் நம்பர் சைன் ப்ளஸ்ஸாக இருக்கனால அப்போ S equal to thirty six meters. So distance of the barrier when the students apply the brake is எவ்வளவு? ஃபார்ட்டி மீட்டர்ஸ் இல்லைங்களா? ஃபார்ட்டி மீட்டர்ஸில் பிரேக் அப்ளை பண்ணுறாரு. இது வந்து நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? அந்த சம்மிலேயே கொடுத்துருக்காங்க ஃபார்ட்டி மீட்டர்ஸை பிரேக் அப்ளை பண்ணுறாரு. The stopping the distance of the brake when applied the brake is thirty six meters அப்படின்னா where the bike is stopped at a distance of ஃபார்ட்டிலேருந்து minus thirty சிக்ஸில் அப்ளை பண்ணால் நம்மளுக்கு ஃபோர் மீட்டர்ஸ் டு the பேரியருக்கு இருந்தது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம். புரிஞ்சதுங்களா? ஃபார்ட்டி ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. வென் நம்ம கண்டுபிடிச்சது இப்போ தேர்ட்டி சிக்ஸு. அந்த ஃபார்ட்டியிலேருந்து அந்த தேர்ட்டி சிக்ஸை லெஸ் பண்ணிட்டோம்னா ஃபோர் மீட்டர்ஸ் டு the பேரியருக்கு முன்னாடியே என்ன செய்கிறாங்க அந்த ஸ்டூடெண்ட்டு பைக்கை பிரேக் அப்ளை பண்ணுறாரு, ஸ்டாப்ட் அட் the distance அப்படின்னு நமக்கு புரியுது.